இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய அறுபத்தி எட்டாவது பொதுக்குழு மிக சிற மிக சிறப்பாக நடந்துச்சு தடவை பொதுக்குழுக்கு முன்னால் பல சவால்கள் வைக்கப்படுது அந்த எல்லாம் மீறி நாங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப அழகாக இந்த பொதுக்குழுவை முடிச்சிருக்கோம் அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து ஜஸ்ட்டு ஒரு பொதுக்குழு மட்டுமே அல்லாமல் சங்கர்தா சுவாமிகளுடைய பேரில் வந்து மூத்த கலைஞர்களை வந்து கௌரவிப்படுத்தி எங்களுடைய வழக்கமாக இருக்குது அதில் சங்கரதா சுவாமி விருதுகளை வந்து விஜயகுமாரி அம்மாவுக்கு டெல்லி கணேஷ் அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்தோம் அது இல்லாமல் பத்து நாடக கலைஞர்கள் சினிமாவில் வந்து ஒரு மணி நேரம் ரொம்ப நாளாக சேவை பண்ணவங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழாவாக தான் நடந்து முடிஞ்சிருக்கு தீர்மானங்கள் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அது அறிவிப்பு வரும் அது வரும் எல்லாம் இல்லை அது ஒரு நாங்கள் அதை சொல்லல ஒரு உறுப்பினர் வந்து அதை முன்மொழிஞ்சார் இருபத் இருபத்தி சார் விதி என் இருபத்தாறு இருபத்தி எங்கள் பதிலால் ஒரு பொதுக்குழு நடந்தால் நாங்கள் பொதுவாக தீர்மானங்களை நாங்கள் தான் டிக்ளேர் பண்ணுவோம் அறிவிப்போம் கிட்ட கருத்து கேட்டு ஆதரவு போது அப்ரூவல் பண்ணுவோம் இங்கே வந்து என்னென்னா உறுப்பினர்கள் இருபத்தாறு இருபத்தேழு எதாவது தீர்மானம் கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம் அந்த உறுப்பினர் கொண்டு வந்து பேசுனதுலயே எல்லாரும் ஆமோகமாக அதை வெட்டு நீங்கள் தகவல் கிடைச்சிருக்கோம் அதே அதை ஏற்றுக்கிட்டாங்க அது இல்லாம தீர்மானத்துல நாங்க கொண்டு வந்த தீர்மானத்தில் அதையும் சேர்த்து மொத்த பத்து தீர்மானம் அந்த தீர்மானத்தையும் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க இது மூணு உதாரணம் வந்து விஜயகாந்த் சார் இருக்கிறப்போ இதே மாதிரி த்ரீ இயர்ஸ் எக்ஸ்டென்ட் பண்ணி இருக்காங்க எஸ் ஆமா மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டென்ஷன் இது அப்படியே எதுவுமே இல்லையே எதுவுமே இல்லையே நீங்களும் கேளுங்க வெளியில நம்ம சாப்பிட்டுட்டு இருக்காங்க போய் கேளுங்க

வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பா வந்து யாரா இருந்தாலும் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு கோரிக்கை என்னன்னா தயவு செஞ்சு வந்து எதாவது அந்த மாதிரி தவறான விஷயம் நடந்ததுன்னா தயவு செஞ்சு வந்து இது தைரியமா என் பின்னாடி நடிகர் சங்கம் இருக்குன்ற அன்ற நம்பிக்கையில தயவு செஞ்சு வந்து எங்கிட்ட எங்ககிட்ட சொல்லுங்க நாங்கள் வந்து நடவடிக்கை மீடியா எடுப்போம் சொல்ற வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும் சொல்லன்னா எங்களுக்கு தெரியாது ஆமாம் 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 அது ரோஹிணி மேடம் தலைமையில் அவங்க தான் சேர் பர்சனு அது அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 அதாவது தண்டனைகள் கொடுக்கப்படணுன்றது விரிவா போட்டிருக்காது வணக்கம் இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உருவாக்கப்பட்டது அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது அதை நாங்கள் வந்து தீர்த்து வச்சிருக்கோம் அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையும் அதுதான் அனாமிலிட்டி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே அது வந்து மீடியாவுக்கு முன்னாடி வந்து சொன்னாதான் நாங்கள் இந்த புகார்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிட்டு இருக்கோம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க ஆனா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரம் ஆகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும் தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில எடுக்கணும் அப்படின்றது நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கோம் இதில் நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது எல்லாம் இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்ப்ரேட் இதாக இருக்கட்டும் எந்த தொழிற்சங்கத்தில் தொழிற்சாலையில் இருக்கட்டும் அதில் வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் டிஸ்கமிட் செக்ஷுவல் அட்ராசிட்டிஸ் அப்படின்றது தான் அந்த ப்ரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசித்தது நாங்கள் மட்டும் கிடையாது வழக்கறிஞர்கள் சிவாராமலிங்கம் அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேர் நம்ம நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் கவுன்சிலர்ஸ் அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க அதாவது ஜெண்டர் இஷ்யூஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா என்ஜிஓஸ் சார்ந்தவங்க இவங்க எல்லாரும் தான் இந்த கமிட்டியில இருக்கும் அப்ப எங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பரையும் அனுப்ப போறோம் அந்த அதே மாதிரி வந்து ஈமெயில் ஐடியும் உருவாக்கி இருக்கும் இது வந்து இந்த நம்ம சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும் மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும் நீங்க வந்து இந்த நம்பருக்கு தெரிவிச்சீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு வந்து உங்களுக்கு உதவதுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கணும் சோ இந்த பிரஸ் மீட் மூலமாக கூட உங்கள் மூலமாக கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்துல இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா உங்களுக்கு ஒரு குறிஞ்செய்தி வரும் அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்க உடனடியா புகார் அளிக்கலாம் தைரியமா இருங்க உங்களை அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துமீறலையும் நீங்க சகிச்சுக்க வேண்டியது இல்லை இதன் மூலமாக நான் சொல்றேன் அதுக்கப்புறம் எப்படி எடுக்க போறோம் தீர்மானங்கள்ல நீங்க ஏற்கனவே சங்கத்தின் சார்பாக ஒருத்தர் பண்ணி பேசி ஒரு புகார் உங்க மேல வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு அப்பா நம்ம செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும் அதுக்கப்புறம் அதை விசாரிச்சுட்டு அது உண்மைங்கும் பட்சத்தில் ஐந்தாண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில நடிக்க வைக்க கூடாது அப்படின்றத நாங்க தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போறோம் கேட்டுக்க போறோம் ஆனா சங்கம் இந்த பின்னாடி இருக்கு அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்க இங்க இதன் மூலமா சொல்லிட்டு இருக்கோம் நீங்க பயப்படாம எதுக்குமே நீங்க பயப்பட தேவையில்லை உடனடியா புகார் அளிச்சீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும் சார் அதுதான் வெளியே தெரியப்படுத்த இல்ல சார் இப்ப எங்களுக்கு வந்து புகார் இல்லைங்களா அந்த புகார்கள் வந்து தெரியாது நடிச்சுக்கிட்டே இருக்காங்க இப்ப வந்து நிறைய பேருக்கு மேல வந்து புகார் வந்திருக்கு அதுக்கு நாம ஒண்ணுமே சொல்லாம இருந்துட்டாலும் நம்ம அப்படி இருக்க கூடாது சமூகத்துல இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் சோ நம்ம என்ன செய்யறோம்னா அவங்க வந்து நடிச்சுக்கிட்டே இருக்காங்க புகார் அளிச்சிருக்காங்க நம்ம வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம் அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம் அந்த பேர் சொல்லணுமான தெரியல வேண்டாம் பேர் சொல்ல வேண்டாம் இப்போ அப்ப அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது அதனால அதை சொல்ல பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளே சொல்ல வேண்டாம் இல்லையா ஆஹ் ஒரே ஒரு விஷயம் நான் கேக்குறேங்க ஒரே ஒரு விஷயம் நீங்க கேட்ட கேள்வி எனக்கு தெரியுதுங்க நம்பர் ஏற்கனவே கொடுத்திருக்கு சார் சரி நான் இங்க என்ன சொல்றேன்னா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான நிரல்களோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த துறையிலேயே வந்தாலும் பெருசு படுத்துறதை விட சினிமா துறையில இருக்கிற பெண்கள் மேல வந்திருக்கிற புகார்களையோ இல்ல அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரிவித்துக்கு முன்னாடியே அதை வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்குறதோ ஏன்னா சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமா ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அருவறுக்கத்தக்க விதத்துல வந்து எங்க பெண்களை பத்தி நடிகர்களை பத்தி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் இதை வந்து நான் எங்களுக்கு எவ்வளவு பின்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல ஏன்னா வந்து பிரச்சனைகள் வந்து கிருஷ்ணகிரியில பதிமூணு வயசு பெண்கள் பதிமூணு பேர் வந்து மிகப்பெரிய அத்துமீறல் அந்த ரேப் நடந்திருக்கு அதை வந்து சென்சேஷனை பண்றதுக்கு ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போக கூடாது விட இங்க வந்து புகார் அளிக்காமல் வருஷங்களுக்கு முன்னாடி திரும்ப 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 எல்லா எல்லா காரணம் என்ன ஏன்னா எங்க சினிமாக்காரங்களை பத்தி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் ஒத்துக்கிட்டுதான் ஆகணும் இப்ப நாங்க நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் பல நான் என்ன சொல்றேன் இப்ப வந்து உங்ககிட்ட வந்து எந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து கூட அவங்க அந்த புகார் அளிச்சாங்களா இப்ப நம்ம என்ன ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்திருக்கிற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்க பாருங்களேன்

கடந்த ஆண்டுகளில் நம்ம சின்ன பிறகு சீர்காடுல பாக்குறாங்க இன்னும் இன்னொரு வந்து பொதுக்காரியம் என்ன முழுக்க முழுக்க புதுக்காக நீங்க எப்ப வேணாலும் வரலாம் என்ன கேட்டு தெரிஞ்சுக்கோங்க மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமா சேர்ந்து இந்த தேர்தல் வேண்டாம் அதுக்கு ஒரு பொருட்சலம் வருது ஆடி இங்க வந்து சங்கத்தில் வந்து நாங்கள் அங்கே ஒரு மனிதர்கள்ட்ட வாங்கி டெபாசிட்ட வாங்கி லோனை போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அதனால சங்க உறுப்பினர்கள் இந்த செயல்பாடுகள் மீது நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த பேர்கள் வேண்டாம் அதுக்கு நீங்க செலவு பண்ணுற காசு நீங்க சங்கத்துக்கு உறுப்பினர்களுடைய நலனுக்கு கொடுங்க அது வெளிப்பேற்றுவாங்க அதனால தான் அதனோட தீர்மானத்தை நாங்கள் ஏற்றுவிட்டோம் என்னப்பா

நேரடி பாதிப்பு முதல்ல நாங்களே நடவடிக்கலாம் ஏன் வந்து அது தயாரிப்பாளர்கிட்ட நாங்க வந்து பரிந்துரை பண்றோம்னா நீங்க என்ன கேட்டிங்க நீங்களே வந்து ஒத்துழைக்காம இருக்கலாமே அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான் நாங்க ஒத்துழைக்காம இருப்போம் அதனுடைய நேரடி முதல் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போவோம் ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து

கேட்கல அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல இது ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அது இல்ல இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பை வந்து வேற விதமாக வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது ரொம்ப தரக்குறவையான வார்த்தைகள் உபயோகிச்சிட்டு இருக்கிற இந்த சேனல்ஸை பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொல சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்து நீங்க போடுற போது அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதையும் சொல்லிக்கிட்டு உங்க கிட்ட போய் வந்து யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா நீங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்குறீங்களா இல்ல இல்ல பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா இல்ல இல்ல அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க இருக்கோம் அதனால எங்ககிட்ட முதல்ல வந்து சொல்லுங்க உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்க தான் இருக்கோம் மீடியாக்கள் கிடையாது பொது சமூகம் கிடையாது அதனாலதான் நான் சொல்றேன் முதல்ல எங்க கிட்ட வந்து இந்த பிரச்சனை தீரணும் தானே யார் எந்த பொண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யாரு இருக்காங்களோ கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்றதுல எந்த தவறு இருக்கிறதா எனக்கு அழைக்கிறது என்ன சொல்றேன்னா அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு தெரியுமா தோழர் என்ன தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசல என்ன எக்ஸாக்ட்லி அதனால உங்களுக்கு தெரியல

இப்போ வந்து ஜனவரி மாசம் எங்களுக்கு வந்து லோன் சாங்க்ஷன் ஆச்சு அது திரும்ப பில்டிங் தொடங்குறக்கே நாலு மாசம் ஆச்சு ஏன்னா நாங்க வந்து அந்த பிக்ஸ்ட் டெபாசிட் போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு ஏப்ரல் மேல இருந்து தான் நாங்க பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம் இப்போ அஞ்சு வருஷம் தாமதம் ஆனதுனால பழைய இன்ஜினியர்ஸ் பழைய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் ஆர்கிடெக்ட்ல இருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும் பாலா இருந்துச்சு ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க சில பேர் வரல அப்படிங்கிறப்ப புது ஆட்களை நியமிச்சு இப்போ பேங்க் உள்ள வந்துட்டு பேங்க் சட்ட ஏற்ற மாதிரி கணக்கு வழக்குகள் பார்க்கணும் அந்த எல்லா விஷயமும் சரி செஞ்சு இப்போ கடந்த மூணு மாசமா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு நவம்பர் டிசம்பர் மழைக்கு முன்னாடி வெளிக்கட்டமைப்பை முடிச்சிடணுங்கிறதா இப்போ திட்டமா இருக்கு ஸோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு அவங்க கொடுத்துருக்க டேட் மார்ச் மார்ச் குள்ள முடிச்சுவோம் சொல்லியிருக்காங்க ஸோ அதுக்கான எவ்வளவு கோவில் செலவு குறைக்க முடியும் எவ்வளவு கோவில் வேகமா முடிக்க முடியுமோ அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்கும் கண்டிப்பா

அதான் அவங்க மார்ச் தான் கொடுத்திருக்காங்க ஆமா சொல்லிருக்காங்க எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காவும் இருக்கு சோ அது அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம் இப்ப கமல் சார் வெளிநாடு போயிருக்காங்க வந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து பேசுவோம் அடுத்து ரஜினி சார் மீட் பண்ணனும் எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கறதா அது ஒரு முயற்சி ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அதுக்கு சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு தொடரும் அதுக்கு ஒரு பிளானிங் ஒரு பெரிய டைம் ஆகும்

இங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது இது சார்ந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு தேவைகள் வந்துட்டே இருக்கு அதை ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கும் ஆனா நாங்க ஒரு விஷயம்ல போய் நிற்கும் போது அவங்க உடனே அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்றதும் உடனே கை கொடுத்து ஹெல்ப் பண்றதும் இருக்கு இல்லையா அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது எல்லாருக்கும்

முழுக்க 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 குற்றம் எங்க மேல எழுதி தவற எழுதிருந்தாங்க வெளியே பேசிக்கிட்டு இருந்தாங்க கடிதமாக எல்லாருக்கும் அமைச்சாங்க இண்டிவிஜுவலுக்கு சோ அதன்படி இதே சட்டத்தை உருவாக்குனது ராதா அந்த பைலாவை உருவாக்குனது ராதா ரவி சரத்குமார் தான் அந்த சட்டத்தில் தான் இப்படி பேசினா நடவடிக்கை எடுக்கலாம் அந்த சட்டத்தில் தான் சொல்லுது அந்த சட்டத்தை தான் நாங்க நடவடிக்கை எடுத்தோம் வேற ஒண்ணு நன்றி நன்றி நன்றி